ஆர்கன் ஷாப்பில் வந்து இந்த பெர்ஃப்யூம் வந்து வாங்கியிருந்தேன்.
இதில் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நீடில் வந்து இதை டிப் பண்ணி,
எனக்குன்னு நான் வாங்க போகல, என் தங்கச்சிக்கு தான் எடுக்க போனேன். எனக்கும் இது
பட் நம்ம கண்ட்ரியில் லெதர் ஜாக்கெட்டுங்கிறது தேவையில்லைங்கிற மாதிரி தான். ஏன்னா நான் சிரிச்சதை எடுக்கலையா?
எடுக்கல.
Okay, start ஆகும்.
welcome back to our channel Ani's wave. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மொரோக்கோ கண்ட்ரியில் நான் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணங்கிறத உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இந்த பேக்ல இருந்து நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறேன். இந்த கூடை நான் எங்கே வாங்கினேன்னா, இந்த ஆர்கன் ஷாப்பில் தான் வாங்கினேன். இது வந்து அவங்க கையிலே பின்னி இது பண்ணது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரேட்டும் அங்கே உள்ள கண்ட்ரியில் உள்ள ரேட்டுக்கு ரீசனபிளாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இந்த இதுதான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். இதுவுமே நல்லா எல்லா திங்ஸும் வைக்கிற அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் உள்ள ஒரு கூடை தான், செம்ம பெரிய கூடை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ வாங்கிட்டேன். ஓகே, ஃபஸ்ட்டு நான் எதுலேருந்து ஆரம்பிக்க போகிறேன்னா, இந்த ஆர்கன் ஷாப்பில் வந்து இந்த பெர்ஃப்யூம் வந்து வாங்கியிருந்தேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ரெண்டுமே ஒன்று வந்து ஜாஸ்மின், இன்னொன்று வந்து வெண்ணிலா. எனக்கு ஜாஸ்மின் கூட அவ்வளோவா பிடிக்கல, இந்த வெண்ணிலா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து 100% நேச்சுரல், நோ கெமிக்கல் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டும் நான் வாங்கியிருந்தேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த லிப் பாம் வாங்கியிருந்தேன். இது ஹெர்பல் லிப் பாம். ஆஸ் யூஷுவல் எந்த நம்ம கண்ட்ரியில் இருக்கிற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இது வாங்கியிருந்தேன். எக்ஸ்பிரி டேட்டும் 2027 இருக்கிறனால இது herbal product. So pink shade. So எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நான் இதை வாங்கியிருந்தேன். ஓகே, இந்த சீரம் வந்து ஆன்டி ஏஜிங் சீரம். ஸோ இதுவுமே நான் வந்து அவங்க எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க பிக்மெண்டேஷனுக்காக. சரி வாங்கலான்னு சொல்லிட்டு நான் இதை வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு க்ளோயிங்காக இருந்துச்சு. இது வந்து பிஃபோர் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறது அண்ட் நைட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு இதை யூஸ் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு க்ளோயிங்காக தெரியுதான்னு தெரில, ஆனால் உண்மைக்குமே இது ரொம்ப ஸ்மெல்லும் நல்லா இருந்துச்சு. க்ளோயிங்காக எனக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நான் வாங்கிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இந்த கண்மை பவுடர், இந்த காஜல் பவுடர் வந்து பவுடர் பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து எப்படி நான் யூஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா இருந்துச்சு, நோ கெமிக்கல். ஸோ அதனால் இதை நான் வாங்கினேன். அவங்க எனக்கு யூஸ் பண்ணி காமிச்சாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் இதை பர்ச்சேஸ் பண்ணேன். ஓகே, நான் உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு காமிக்கிறேன்.
ஸோ இதை வந்து டிப் பண்ணி இதில் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நீடில் வந்து இதை டிப் பண்ணி, எனக்கு மோஸ்ட்லி காஜல் வந்து ரொம்ப அப்ளை பண்ண தெரியாது. ஸோ அதனால் எப்படி இருக்குன்னு தெரில. அவங்க அப்ளை பண்ணும்போது சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, நெக்ஸ்ட்டு நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னா, யோகா தெரப்பியில் இந்த பிளாக் சீட் ஆயில் வாங்கினேன். இது எதுக்காக யூஸ்னா, இது ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லை, ஹெல்த்துக்கும் நம்மளோட ஹேருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கின்னுக்கு அப்ளை, ஸ்கின் அண்ட் ஹேருக்கு அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் இது வந்து இன்டேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பீரியட்ஸ்க்குலாம் நல்லதுன்னு சொன்னனால ஸோ இது வாங்கினா ஸ்மெல் வந்து ஆயில் ஸ்மெல் தான் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாலாம் இந்த ஸ்மெல் அடிக்காது.
ஓகே, ஃபைனலி இந்த ஆர்கன் ஆயில் ஷாப்பில் நான் என்ன வாங்கினேன்னா இந்த லிப்ஸ்டிக். ஆக்சுவலாக இது நான் வாங்கலை, அவங்க காம்ப்ளிமெண்ட்ரிக்கே கொடுத்தது. இது வந்து எப்படின்னா லைட் பிங்க் ஷேடு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு, போட்ட மாதிரியே இல்லை.
ம்.
ஸோ லைட் பிங்க் ஷேட்னால நான் ஓகேன்னு வாங்கிக்கிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஜாம் எல்ஃபனால போகும்போது அங்கே இருக்கிற ஷாப்பில் வந்து அவங்க ஓனாக வந்து இது வந்து கையில் கிராஃப்ட் மெட்டீரியல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால சரி ஒரு யூனிக்காக இருக்கட்டுமேன்னு சொல்லி நான் இதை வாங்கினேன். இந்த hair bun clip. So இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கிட்டேன். ஸ்டாப். நெக்ஸ்ட் வந்து நான் காமிக்க போகிறது மொராக்கோ கண்ட்ரிக்கு போயிட்டு வந்திருக்க ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு ஏதாவது வேணும்ல, அதுக்காக நான் இந்த இது காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதை நான் வாங்கினேன். இந்த மினி கப்பு மொராக்கோ கண்ட்ரிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ஆக்சுவலாக நாங்கள் வந்து ட்ரிப்லாம் முடிச்சுட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியில் ஒரு காஃபி ஷாப்பில் தான் இருந்துச்சு. அந்த காஃபி ஷாப்பில் தான் இது வாங்கினேன், Morocco mini cup. Okay, next வந்து இந்த மேக்னெட். எங்கே போனாலுமே கண்டிப்பாக இதை நம்ம கண்டிப்பாக வாங்கிடுவோம். நம்ம எந்த கண்ட்ரிக்கு போனாலே இந்த மேக்னெட் கண்டிப்பாக வாங்கிடுவோம். ஸோ இந்த மேக்னெட் நான் மொராக்கோ மேக்னெட் வாங்கிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நான் மராக்கி மார்க்கெட்டில் நான் என்ன வாங்குறதை உங்களுக்கு காமிக்கேன். ஸோ இந்த பேக் தான் வாங்கினேன், இந்த ஸ்லிங் பேக்கு. இது 100% லெதர் பேக்கு. இதுக்கு வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிக்காக இருந்துச்சு, ரொம்ப பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த காயின்ஸ் எல்லாம் ஸ்டிக் பண்ணி வச்சுருந்தாங்க. இது இந்த மொராக் கண்ட்ரி காயின்ஸ் நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் ஸ்டிக் பண்ணி வச்சிருந்தனால நான் ஃபஸ்ட்டு வந்து எனக்குன்னு நான் வாங்க போகல, என் தங்கச்சிக்கு தான் எடுக்க போனேன். எனக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்தனால நானும் இதை ஒன்று வாங்கிட்டேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உள்ளே வந்து ஸ்லிங் இருக்குது, இந்த ஸ்லிங் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, crocodile park நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில். அங்கே நான் crocodile பார்க்கில் என்ன பர்ச்சேஸ் பண்ணேங்கிறது. ஓகே, நான் அந்த ஷர்ட் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இது என்னன்னா இப்போ பார்க்குறதுக்கு ஒட்டு போட்ட துணி மாதிரி தான் இருக்கும். பட் அங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு இது ரொம்பவே சூப்பர். நான் வந்து அதை ஒரு அங்கே வச்சே நான் ஒன் டைம் யூஸ் பண்ணேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. காட்டன் மெட்டீரியல்னால ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது போய் இது நான் இதை வாங்கினேன். ஓகேவா? எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு லெதர் ஜாக்கெட் வாங்கணுங்கிறது ஆசை. பட் நம்ம கண்ட்ரில லெதர் ஜாக்கெட்டுங்கிறது தேவையில்லைங்கிற மாதிரி தான். எனக்கு சில் கிளைமேட் கிடையாது. ஸோ அது வந்து தேவையில்லாதங்கிற மாதிரி தான். அதனால நான் வந்து சரி இப்போ வந்து மொராக்கோ கண்ட்ரி நாங்கள் அப்படி நினச்சிட்டு போகலை. அதனால சரி நான் அங்கே போனால் அங்கே ரொம்ப சில் கிளைமேட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ஜாக்கெட் தேவைப்பட்டதுனால நாங்கள் இதை வாங்கினோம். ஸோ வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே அங்கே உள்ள இதுக்கு ஓகே தான், பட் ரொம்ப அதிகமாக தான் தெரியும். பட் லெதர் வந்து சூப்பர் குட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு பிடிச்ச ரெட் கலரு. ஸோ நான் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இதை வாங்கிட்டேன்.
ஸோ இது வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் ஃபுல்லாக அவங்க வந்து அவங்களோட பிடிச்ச ட்ரெஸ் போட்டிருந்தாலும் மேலே கண்டிப்பாக இந்த ஜாக்கெட் போட்டிருக்காங்க. ஏன்னா அங்கே அவ்வளோ குளிர்னால கண்டிப்பாக இது யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் நெக்ஸ்ட் இந்த மாதிரி கோல்டு கண்ட்ரிஸ்லாம் போகும்போது கண்டிப்பாக நான் இதை வந்து நான் யூஸ் பண்ணுவேன். நாளாவே டாமுக்கு வந்து ஒரு ஜிம் பேக் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ட்ராவல் பண்ணுறதுக்கு யூனிக்காக ஒரு லுக்காக ஒரு பேக் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்தோம். இதை வந்து பார்க்கும் போதே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு அண்ட் டிரான்ஸ்பரண்ட் ஒரு ரேடியம் கலர் பேக்கு. இதை பார்த்தோன்னே சரி ஓகே இது கண்டிப்பாக நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணுங்கிற முடிவு. ஸோ வந்து டாமுமே இதை பார்த்தோன்னே ஜிம்முக்கு இதை தான் கொண்டு போகணுன்னே முடிவு பண்ணிட்டேன். இது ஜிம்முக்கு மட்டும் இல்லை, நார்மலாகவே இப்போ ஒரு ஷார்ட் ட்ரிப் பேக்கேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு இது நான் கண்டிப்பாக ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பேக் தான். டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும், பட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பேக்கு. நல்ல லெதர் எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதையும் வாங்கணுங்கிறதுல நாங்கள் எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பார்கெயின் பண்ணி வாங்கணுங்கிறதுக்காக இதை வாங்கிட்டோம். என்னதான் நம்ம காசு கொடுத்து நிறைய திங்ஸ் வாங்கியிருந்தாலும் மெமரிஸ்க்காக கலெக்ட் பண்ணுற சின்ன சின்ன விஷயம் தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ அதை பற்றி தான் நான் இப்போ பார்க்க போகிறோம்.
மொராக்கோல
இருந்து மெமரிஸ்க்காக நான் கலெக்ட் பண்ண சின்ன சின்ன விஷயத்தை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகே, இது வந்து நான் வந்து ஃப்ளைட்டில் வந்து அவங்க ஃபுட் சர்வ் பண்ணும் போது கொடுத்தது. இது யூஸ் அண்ட் த்ரோ கப் மாதிரியே இல்லை, நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. ஸோ மெமரிஸ்க்காக நான் இதை எடுத்து வச்சுட்டேன். ஃபைனலி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டோன்ஸு. ஸோ வந்து இது வந்து நான் பீச்லேருந்து எடுத்துட்டு வந்தது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் தெரில, வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருந்துச்சு அண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்துச்சு. எல்லாமே டிஃப்ரெண்ட் ஷேப்ஸு, கலர்ஸுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து இதை வந்து நல்லா பெயிண்ட் பண்ணுவனால ஸோ இந்த ஸ்டோன்ஸில் பெயிண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த ஸ்டோன் எடுத்துகிட்டு வந்தேன். அண்ட் நான் வந்து ஃபிஷ் டேங்க்லேயும் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இதை எடுத்துகிட்டு வந்தேன். என்ன சிரிச்சதை எடுக்கலையா?
எடுக்கல.
மொராக்கோ கண்ட்ரியில் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.